எப்பாரு, இனி கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிக் பாஷ் லீக் ஆரம்பிச்சாச்சு. பிக் பாஷ் லீக்னாலே இந்த சொக்கா கலர் தான்டாப்பா. என்னடா கலர், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சோப்புன்ட்டு. அப்புறம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிக் பாஷ் லீக் ஆரம்பிச்சுல யாருக்கு சந்தோஷமா இல்லையோ, இந்தியன் ஃபேன்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம். அதோட முக்கியமாக நம்ம தமிழ்நாடு ஃபேன்ஸுக்கு இன்னும் சந்தோஷம். நம்ம அஸ்வின் அண்ணா வந்து சிட்னி தண்டருக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிக் பாஷ் லீக் விளையாட போறாரு. எப்பாரு, பிக் பாஷ் லீக்ல விளையாடுற முதல் இந்தியன் பிளேயர் நம்ம அஸ்வின் அண்ணா தான்டாப்பா. அப்புறம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிக் பாஷ் லீக்கோட முதல் மேட்ச் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சு. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிட்னி சிக்ஸர்ஸ் மற்றும் பர்த் ஸ்கார்ச்சர்ஸ். பயவுள்ள முதல் மேட்சை பார்க்கலான்னு உட்காந்தா மழை. ரெண்டு மணி நேரம் சரியான பேய் மழை. ஒரு வழியா ரெண்டு மணி நேரம் கழிச்சு மேட்ச் ஆரம்பிச்சாங்க. சைடுக்கு பதினோரு ஓவர். நார்மலாகவே பெர்த்து பிச்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி பொறுத்தவரையில் நூற்றி எழுபத்தி நாலு. அது மட்டும் இல்லை, பாஸ் பவுலருக்கு சரியான பிச்சு. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா பாஸ் பவுலருக்கு ஸ்விங்கு பவுன்ஸ் நிறைய இருக்கும். ஆனால் போக போக பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் நல்ல சப்போர்ட் கிடைக்கும். மழை பெஞ்சோடனே நினைச்சேன் கண்டிப்பாக பாஸ் பவுலர் தான் சப்போர்ட் பண்ண போகுது அப்படின்ட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, பேட்ஸ்மேனும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் விக்கெட் போனாலும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் கொஞ்சம் பரவாயில்ல நின்று ஆடி இருக்காங்க ரெண்டு டீம்லேயும். எப்பாடே, முதல்ல நம்ம சிட்னி சிக்ஸர்ஸ் வந்து பேட்டிங் பண்ணாங்க. டேனியல் கியூஸ் வந்து ஓப்பனிங்லேயே டக் அவுட். தலைவனை பொறுத்தவரை ரொம்ப வருஷமா சிட்னி சிக்ஸர்ஸ் தான் விளையாடிட்டு இருக்கேன் தலைவன். இன்டர்நேஷ்னல்லாம் பெருசாக பார்க்க முடியாது, வயசும் கொஞ்சம் ஆகுது. இருந்தாலும் சிட்னி சிக்ஸர்ஸுக்கு ஓரளவு நல்ல ஃபார்மில் சில சீரீஸ் நல்லா பண்ணியிருக்கான். அதனால போன சீசன்லாம் கொஞ்சம் டவுன் தான். இந்த சீசனும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. எப்பாடே, அடுத்தது நம்ம பாகிஸ்தானோட விராட் கோலின்னு ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட பிளேயர் பாபர் அசாம். ரீசெண்ட் டேஸில் தலைவன் கொஞ்சம் ஃபார்ம் அவுட்டு தான். இருந்தாலும் பிக் பாஸில் மொதல் மேட்ச் நேதான் தலைவன் விளையாண்டா. ரெண்டு ரன்ல அவுட்டு, அஞ்சு பால் குடிச்சிட்டு ஒரு மோசமான ஷாட்டாக இருந்தா அவுட் ஆகி போயிட்டேன். மொதல் மேட்ச் எப்படியா தலைவா? அப்புறம் மக்களை, நம்ம விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஜோஸ் பிலிப்பி தலைவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சீரீஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா விளையாண்டான். அப்புறம் ஒரு ஆவரேஜாக ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி அப்படி தான் அடிச்சிட்டு இருந்தான். இன்டர்நேஷ்னல்லையும் ஒரு ரெண்டு மூணு சான்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த இடத்துல அலிஸ் கேரியும் ஜாஸ் இங்கிலீஷும் வந்து அந்த இடத்த பிடிச்சிட்டாங்க. தலைவனுக்கு அந்த இடம் போயிடுச்சு. ஆனால் இப்போவும் ஒரு ஆவரேஜ் ஒரு தேர்ட்டி ரன் அடிப்பான். இந்த மேட்சும் ஒரு இருபத்தெட்டு ரன் அடிச்சிருக்கான். பரவாயில்ல, ஒரு மூணு ஃபோர் ஒரு சிக்ஸ். எப்பாடே, அப்புறம் நம்ம ஆதி காலத்துலேருந்து ஆஸ்திரேலியா விளாட்ற பிளேயரில் இவரும் ஒருத்தர் ஹென்ரிகஸ். இந்த டீம் சிட்னி சிக்ஸர்ஸோட கேப்டனு. ரொம்ப வருஷமாக சிட்னி சிக்ஸர்ஸ் தான் விளையாடிட்டு இருந்தேன் தலைவன். தலைவனோட ஃபார்ம் கொஞ்சம் இன்ன அவுட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் போன சீசன் வந்து ஒரு முக்கியமான மேட்ச் எல்லாத்துலேயும் தலைவன் அடிச்சு. இன்னைக்கு மேட்ச் பொறுத்தவரையில தலைவனுக்கு அடிச்சாலே அந்த சுச்சுவேஷன் தலைவன் ஒம்பது ரன்ல அவுட் ஆகி போயிட்டான். அப்புறம் நம்ம ஆஸ்திரேலியாவோட ஆல்ரவுண்டர் ஜாக் எட்வர்ட்ஸ். தலைவன் போன சீசன் வந்து சரியான ஃபார்ம். எல்லா மேட்சும் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ரெண்டு விக்கெட் அந்த மாதிரி சரியான பர்ஃபார்மன்ஸு. தலைவன் போன வருஷம் அடிச்ச அடியில் இன்டர்நேஷ்னல் மேட்ச்லேயே தலைவனுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் போக போக தலைவன் சான்ஸ் அப்படியே கம்மி பண்ணி விட்டாங்க. அந்த வரையும் என்ன தலைவன் இன்னைக்கு வந்த மொதல் மேட்ச்ல எங்கே விட்டாலும் அங்கேருந்து திருப்பி ஆரம்பிச்சிருக்கான். நாற்பத்தாறு ரன்னு இருபத்தோரு பால்ல ஆறு ஃபோரு ரெண்டு சிக்ஸு, அது மட்டும் ஒரு விக்கெட் வேற எடுத்துருக்கான் தலைவன். அப்புறம் மக்களே, அடுத்த பிளேயரு பென் டார்சியஸ். தலைவனை பேட்ஸ்மேன் சொல்றதா ஆல்ரவுண்டர்னு சொல்றதா இல்லை பவுலர்னு சொல்றதா தெரியல. தலைவன் வந்து பிக் பாஸ் லீக்ல மட்டும் தலைவன் எங்க பார்த்தாலும் பேட்டிங் இறக்கி விட்டா இருபது நாள் முப்பது நாள் அடிச்சிருவியான். சிக்ஸ் ஹிட்டிங் எபிலிட்டின்னு இருக்கு தலைவன்ட்ட. அது மட்டும் இல்லை பவுலிங் டெத்து வேற லெவலில் போடுவியான். தலைவனை மதிச்சு இன்டர்நேஷனல் சான்ஸ் கொடுத்தா பேட்டிங்ல அடிக்க மாட்டேன். பவுலிங்கில் மட்டும் சில மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணுவேன், சில மேட்ச் பண்ண மாட்டேன். அதனாலே தலைவனை ரெண்டு மேட்ச் சான்ஸ் கொடுப்பாங்க, அப்புறம் கழட்டி விட்டுருவாங்க. மறுபடியும் தலைவன் பிக் பாஸ்ல பெர்ஃபார்ம் பண்ணிடுவான். ஏய் உன்னை என்னதான்டா பண்றதுப்பா. தலைவன் இந்த மேட்ச்லேயும் கடைசி நேரத்தில் வந்தேன், ஒரு ஃபோர் அடிச்சான். அப்புறம் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கேன் அந்த மேட்ச்ல. பவுலிங் நல்லா பண்ணியிருக்கேன், பேட்டிங்கும் அவன் கிடைச்ச சான்ஸே யூஸ் பண்ணியிருக்கான். எப்படியோ ஒரு ஒரே சிட்னி சிக்ஸர்ஸ் வந்து நூற்றி பதிமூணு ரன் அடிச்சாங்க அஞ்சு விக்கெட்டுக்கு. அப்புறம் நம்ம பெர்த் ஸ்காச்சர்ஸ் வந்து பேட்டிங் வந்தாங்க. மிச்ச மாசம் வந்து ஓப்பனிங். தலைவன் வந்த உடனே அவுட்டு, டக்க விட்டு தலைவன். தலைவன் ஐபிஎல் நல்லா பண்ணுறான். ஆஸ்திரேலியா ரொம்ப வருஷமா நல்லா பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த மேட்ச் தலைவன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவான். எப்பாடு அடுத்து நம்ம நியூசிலாந்தோட விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், இல்லை இல்லை பேட்ஸ்மேன் விக்கெட் கீப்பர்னு என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா தலைவன் வந்து நிறைய கேட்ச் விடுவேன். எனக்கு தெரிஞ்சு பேட்ஸ்மேன் லிஸ்ட்டில் கண்டிப்பாக சேர்க்கலாம். நம்ம ஃபின் ஆலன் தலைவன் வந்து நியூசிலாந்துக்காக கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் தலைவன் எங்கேயுமே நான் அடித்து பார்த்ததில்ல. ரீசெண்டாக வந்து மேஜர் டி டுவெண்ட்டி லீக் வந்து யூஎஸ்ஏ லீக்கில் மட்டும் தலைவன் பேடி அடித்தான். அப்படி எல்லா மேட்சும் அடித்தான் தலைவன் தொடர்ந்து. அப்படி ஒரு அடியை நான் பார்த்ததில்லை அப்போ வந்திருந்து. அதுக்கு பிறகு தலைவனை நான் மறுபடியும் ஃபார்ம் ஓட்டு தலைவன் அவன் மறுபடியும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. பார்ப்போம் அடுத்த மேட்ச் எப்படி பண்ணுறான்ட்டு. அப்புறம் நம்ம ஆஸ்திரேலியாவோட ஸ்பின் ஆல்ரவுண்டர் கூப்பர் கானோலி தலைவன் போன சீரீஸ் பண்ண பர்ஃபார்மன்ஸ் இருக்கே, சரியான பர்ஃபார்மன்ஸ், பேட்டிங் ப்ளஸ் பவுலிங் ரெண்டுலேயும். அதுவும் பரவாயில்ல, தலைவன் இன்டர்நேஷ்னல் சான்ஸ் கொடுத்தாங்க, அதுலேயும் சில மேட்ச் நல்லா பண்ணியிருந்தான். அதே மாதிரி மேஜர் டி டுவெண்ட்டி லீக் யூஎஸ்ஏலையும் தலைவன் நிறைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருந்தான். எப்பாடே கூப்பர் கானோலி போன சீசன் எங்கே விட்டியா அங்கே திருப்பி ஆரம்பிச்சிருக்கேன். அப்பாடே என்ன அடி அடிச்சிருக்கேன் பயப்புள்ள. ஐம்பத்தொம்போது ரன்னு முப்பத்தோரு பால்ல மூணு ஃபோர் அஞ்சு சிக்ஸு பேய் அடி அடிக்கிறான்டாப்பா. இந்த மேட்ச் பெர்த் ஸ்காச்சர்ஸ் வந்து ஜெயிக்கிறதுக்கு தலைவன் தான் காரணம். அப்புறம் மக்களே, நம்ம ஆஸ்திரேலியாவோட ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஆல்ரவுண்டர் ஆரோன் ஹார்டி தலைவன் இன்டர்நேஷ்னலே நிறைய சான்ஸ் கொடுக்குறாங்க. அந்த சான்ஸை தலைவன் யூஸ் பண்ணிட்டான்.
இங்கேயும் பிக் பாஷ் லீக்லையும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். இன்னைக்கும் தலைவன் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தான். தலைவன் ஒரு விக்கெட்டு ப்ளஸ் ஒரு பதிமூணு ரன்னு, ஒரு ஏழு பால் ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சுட்டு தலைவன் மேட்ச்க்கு ஏற்ற மாதிரி ஆடிட்டு போயிட்டான். அப்புறம் அந்த டீமோட கேப்டன் ஆஸ்டன் டேனர் தலைவன் ஒரு பதினாறு ரன் அடிச்சான் ஒன்பது பால்ல, ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர். அப்புறம் மக்களே நம்ம லாரி ஈவன்ஸ் தலைவன் வந்து எப்பெல்லாம் டீம் ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டு இருக்கு, தோக்க போகிறாங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தலைவன் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் அந்த மாதிரி அடிச்சு டீம் மானத்தை காப்பாற்றுவேன். மற்ற மேட்ச் எல்லாம் தலைவன் பத்து ரன்னுக்குள்ள அவுட் ஆகிட்டு போயிடுவான். இன்னைக்கு ஒரு எட்டு ரன்ல அவுட் ஆகி போயிடு. அப்புறம் நம்ம ஆஸ்திரேலியாவோட ஃபாஸ்ட் பவுலர் ஜோயல் பாரிஸ் தலைவன் எப்பெல்லாம் பவர் பிளேயில் விக்கெட் எடுக்கணுமோ எடுப்பேன். சில மேட்ச் எடுக்க மாட்டான், ஆனால் மோஸ்ட்டாக அந்த மேட்ச் எடுக்கிறப்போ ரெண்டு மூணு அந்த மாதிரி தான் தலைவன் எடுப்பேன். அது கொஞ்சம் எடுக்கிறதே இல்லை, டெத் ஓவரில் அடி வாங்குவியான். இன்னைக்கு தலைவன் மூணு ஓவர் போட்டு இருபத்தொம்பது ரன் ஒரு விக்கெட் எடுத்திருந்தான். அப்புறம் நம்ம ஆஸ்திரேலியாவோட fast bowler Brady Lewis coach தலை வந்து இன்னைக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், ரெண்டு ஓவர் போட்டு பன்னெண்டு ரன் ரெண்டு விக்கெட்டு, சரியான பவுலிங். தலைவனும் வந்து முக்கியமான மேட்ச்னு சொல்ல முடியாது, எப்போல்லாம் தேவையோ அந்த மாதிரி மேட்ச் எல்லாம் தலைவன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன். எது எப்படி மக்களே, இன்னைக்கு தலைவன் நல்லா பவுலிங் பண்ணியிருந்தான். இன்னைக்கு பெர்த் ஸ்கார்ச்சர்ஸ் வந்து மேட்சை வின் பண்ணுறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம கூப்பர் கானோலி. தலைவன் அடிச்ச அடி நாளைக்கு ஐபிஎல் ஆக்ஷன்ல என்ன தெரியுதுன்னு பார்ப்போம். தலைவன் எனக்கு எவ்வளோ ரேட்டு கொடுக்குறாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அப்புறம் மக்களே, நம்ம வீடியோவும் ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச கிரிக்கெட்டை வச்சு பேசி வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஒன்று கிளிக் பண்ணி விடுங்க மக்களே. லைக்கையும் ஒன்று தட்டி விடுங்க.